அதான்
இன்னும் மட்டுமா?
ஆமாம் மக்களே, கேமரா ஆனில் இருக்குன்னு மணி கணக்கில் பேசிகிட்டு இருக்கேன்.
ஏய் தெரியுதா நான்?
இப்போ ஓடுது வா.
ஆடவரே.
முன்னாடி ஆன் பண்ணவே கொஞ்ச நேரம் பேசிட்டு போய் முன்னாடி பார்க்குறேன், ஆனே ஆகலை. சரி தன்னலாமா அப்படிதான் எடுத்தா அப்லோட் பண்ணுறப்ப பார்த்தா ஆஹா.
அப்படி தான் எடுக்கணும். ஆனால் ஃபோன் ஆன் பண்ணல, மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டேன்.
வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லுங்கம்மா.
எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த சேனலில் இன்னைக்கு சேனல் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸுக்கெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வருது. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு என்னானே தெரியாது. சரி, அவங்களுக்கு இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு படித்து காட்டுவோம். வர கமெண்ட்ஸில் அவங்கள அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்ப்பா கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பியா படிக்க மாட்டியா, உன் வீடியோக்கு வர கமெண்ட்டுக்கு உனக்கு என்ன ரீப்ளை பண்ணுறதுக்கு என்ன ஏன் முடியல இப்பெல்லாம் நிறையா கேட்குறீங்க. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக நிறையா பிரச்சனை. ஸோ அல்சர் அது இதுன்னு இருக்குது. சீக்கிரம் தூங்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் மொபைல் ஸ்க்ரீனை பார்த்தா தூக்கம் வராதுமா. எனக்கு ஆல்ரெடி தூக்கம் வராத பிரச்சனை இருக்குது. அதனால தான் இந்த மொபைல் அதிக நேரம் பார்க்கறதில்ல. என்னென்னா ஸ்க்ரீன் அதிகமாக பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுலேருந்து அப்லோட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாம தான், நான் மட்டும்தான். ஸோ அதனால தான் இவ்வளோ கஷ்டம். பாப்பா மாரி ஆள் வீடியோ எடுக்க தெரிஞ்சதுன்னா
வீடு நான் இப்போ எல்லாத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நீ பாட்டு படுத்துருக்கலாம்.
இல்லை எடுக்க சொன்னால் நீ கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஒன்றை கூட பண்ண சொல்லலாம்.
அதான் என்ன பண்ண விட்ருவாங்கிறேன்.
இந்த வேலையை நீ
அப்போனாக்கா வந்து கேட்பேன், இது இப்போ கமாண்டு இந்த இந்த கமாண்டு பண்ணி பண்ணலன்னா அதை வேணால் கேட்பேன் விடாமல்.
சரி நான் மக்களே உடல் ஒத்திக்காத ஒத்துழைக்காத காரணத்தால் தான் பண்ணலை, மன்னிச்சிடுங்க. இனி வரும் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு பண்ணுறேன். இது வரைக்கும் உங்களோட வேல்யூவான நேரத்தை ஒதுக்கி கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரீப்ளை பண்ணாததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க.
ம்.
ஏன்னா ஒரு வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் லைக் வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி வந்தும் நான் பண்ணலைன்னா அதுக்கு காரணம் வந்து இந்தாங்க உடல் ரீதியான பிரச்சனை தான். அதுக்காக மன்னிச்சிடுங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமாப்பா?
ஆ
வர கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து காட்டுறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க.
ஆ. சரி.
நல்லா கிட்ட வந்துடுங்க, நான் அங்கே பாருங்க.
ம்.
இப்போ நான் ஆன் பண்ணியிருக்கேன்னா ஆனில் தான் இருக்குது.
பார்.
என்ன வீடியோ? நேற்று இட்லி சுட்டோம்ல,
ஆமா.
ஆமாம்.
ஆவி பார்க்க இட்லி சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ம்.
ம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டு ஜாக்லின் மேரின்னு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
பச்சை மிளகாயில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு தான் சமைச்சு சாப்பிட்ணுமா,
ஓ,
ஆ.
இல்லைன்னா அல்சர் வந்து குணமாகாமா.
சரி, சரி.
இருமா அது மாதிரி செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
கனி சாய் கனி கனி சாயின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
ஆ
நீ அப்பாக்கிட்ட வந்து கோவப்படுத்துகிற மாதிரி பேசாத, அவங்கள்ட்ட நல்ல விதமாக பேச அவங்களுடைய நகைச்சுவை நகைச்சுவை நல்லா இருக்குங்கிறாங்க.
ம்.
அது உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்பா கோவப்படுத்துறேன்னு.
ஆமாம்.
அபினேஷ்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, கிராமத்து வாழ்க்கையே தனி சுகம்தான்.
ஆ ஆமாம், அது வேணால் உண்மை தான்.
ம்.
கிராமத்து வாழ்க்கையே தனி சுகம்தான் போட்டிருக்காங்க. உனக்கு கையில் காட்டுமா, கை புண்ணு எப்படி இருக்குது கிட்ட வந்து காட்டு,
ஒன்று இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
புண்ணு இப்போ வர வர கொஞ்சம் ஆறுது.
நல்லா இருக்கா?
ம்.
ஆ சரி ஓகே. அதுக்கு வந்து my gold golden டைம்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
மருத்துவர்கிட்ட போய் தொடர்ந்து காட்டணுமா, அப்பாட்ட நல்லா, அப்பா உங்களையும் நல்லா பார்த்துக்க சொல்கிறாங்க என்ன.
ம்.
ஒன்றை பார்த்துக்கணுமா?
ம்.
நான் வந்து ஒன்றை நல்லா பார்த்துக்கிறேன், கண் திருஷ்டி தான் காரணம்னு போட்டிருக்காங்க.
ஆ அப்படி சொல்லு, மாற்றி சொல்லாத.
அதான்.
கரெக்டு.
ம்.
அப்புறம் நிவா இருபத்தி ஆறு ஐம்பத்தெட்டுன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம் ம் சீக்கிரம் தூங்கிட்டான்.
நித்திக்கு தூங்கி போயிட்டானா, குட்டியை இவனை வந்து பால்வாடியில் கொண்டு போய் விடுங்க, பிள்ளைங்களோட சேர்த்து விளையாடு சேர்ந்து விளையாடட்டும்,
ஆ
ம்.
ஆ
நன்றாக பேச வரும் அப்படின்னு.
ம்.
கொண்டு விடுவோம். அப்போ
ம்
பாய் தலை நேற்று இல்லை.
அவனை இப்போ படுக்க போடுமா, அவனை போய் போடுப்பா.
ம்.
ஆஹா தூங்கிட்டேன்னு நினைத்தாயா அப்படிங்கிறான்.
வரேன் வரேன், இன்னும் தோல் படுத்து.
உடனே நான் போட்டு விடுறேன்.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம்.
நித்திக்கு நீனு கொல்லையில் சாப்பிட்டீங்களப்பா, அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
ஆ
வாசுகின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
நித்விக்கு வந்து ஒரு நல்ல மாமாவும் நல்ல தாத்தாவும் கிடைத்து இருக்கார்களாம், அவன் வந்து கொடுத்து வச்சவன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க கமெண்டில்.
ஆமாம், அதனால தான் நம்மளை விடாமல் இங்கேயே இருக்கோம்.
நீ வந்து கே ஆரோன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ஆ
அப்பாவுக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுங்க, நல்ல உழைப்பாளின்னு போட்டிருக்காங்க.
ஏ இப்போ கொடுக்குற சாப்பாடு குறைக்காம கொடுத்துட்டு இருந்தால் போதும்.
குறைக்காமையே கொடுத்துட்டு இருந்தா.
ஆ அந்த ஆடு பாரு.
ம் முருகன் முத்துன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க கமெண்ட்டு.
ஆ
என்ன போட்டிருக்காங்க, தாத்தா பேரன் வந் அன்பு வந்து கடலை விட மிகப்பெரியதான்.
ஓ, தாத்தாருக்கும் ப பேரனுக்கும் அவ்வளோ அன்பு.
ம் அதே மாதிரி தானே நானும் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ, நீ அதை தாண்டுற, கடல்லாம் தாண்டி மிதந்து வர அம்பில்.
ஐயோ சோளம் உடைச்ச வீடியோவில் பார்ப்போம்.
ஆ
ஏம்மா ஆடு இங்கே வந்து மேயுதுமா, விரட்டிட்டு வாம்மா,
அதுதான் வெட்டிட்டு வாங்க.
அதைத்தான் நானும் செய்யேன். இந்த இது யாருன்னு தெரியலையே.
அப்படியே போய் ஓட்டிட்டு வா, நான் அம்மாட்ட படிச்சுட்டு இருக்கேன் அப்பாட்ட. சோளம் உடச்சிடலாம்ப்பா, அதுக்கு போட்டிருக்கேன்.
ம்
என்னன்னா சாந்தி ஜி ஐம்பத்தி நாலு பதினெட்டு அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அப்பா பேசுகிறது வந்து காமெடியாக இருக்குமா, இங்கே பாரு கேமராவா, காமெடியாக இருக்கும், அப்பாவை ரொம்ப பிடிக்கும், இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு போட்டிருக்காங்க.
ஆ ம் ரொம்ப நன்றி.
இது யார் ஆடு? அந்த கருப்பாடு இல்ல.
அடுத்த கமெண்ட்டு சதீஷ் எஸ்டிஆர்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ஆ
எங்க போனான்னு தெரியலையே.
அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
நீ சொல்ல போடு, அதுக்கு மெதுவாக வந்து அம்மா அப்பாவை இப்படி இப்படிலாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கமெண்ட் போடு.
ஆ
அம்மா அப்பா பார்த்துக்கிறதா நான் வீட்டை விட்டு போகாமல் வீட்டிலே இருக்கேன், வேலைக்கு கூட போகாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லு.
ம் கோபிநாத் அப்படிங்கிறது ஒருத்தர் போட்டிருக்காரு. அந்த மூன்றாவது நபர் யார்? நீ நான் தானே கொல்லையில் இருந்தோம்.
ஆமாம்,
அப்போ யார் வந்து அந்த சோளம் உடைக்கும் போது கேமரா பிடிக்கிறாங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு ஸ்டாண்டில் வச்சுட்டு தாங்க எடுத்தோம்.
ஸ்டாண்டு.
அங் அப்போ அந்த டைமில் வந்து யாரும் எடுக்கலை, நாங்களாக தான் எடுத்தோம்.
நான் எங்கடா அந்தாண்ட போக வைக்கிறேன்?
ரஞ்சனி மித்திரன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ஆ
நித்திக்கு வந்து அழகாக இருக்கான், அவனுக்கு சுற்றி போடுங்கன்னு, திருஷ்டி சுற்றி.
ஆ போட்டுடலாம். சித்தி போட்டுக்கிட்டு தான் இருக்குது, அப்படியும் சாப்பிட மாட்டாங்களாம்.
ம்
அப்படியே நடு ஓடையில அனுப்பி விரட்டி விட்டு போ.
அடுத்தது அம்மா கோலத்துக்கு ஏதாவது வீடியோ கமெண்ட் பார்ப்போம்.
ம்
அம்மா கோலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முடிய போது கோலம் ஓட்ட போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆமாம்,
ஏன் அங்கேயே நிற்கிறவா?
இந்த வாரேன்.
மார்கழி மாதம் முடிஞ்சால் என்னன்னா டெய்லி அம்மாவை கோலம் போட சொல்லுங்கள். அம்மாவோட கோலம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
ஆனால் டெய்லியும் போட சொல்லுவாங்க.
டெய்லியும் போட சொல்கிறீங்களா? சரி போடுவோம்.
போடலாம் அப்போ.
டெய்லி போட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வீடியோ தான் நாங்கள் எடுக்கலை.
ம் கோலம் ஒரு காலமாக நிப்பாடுறது கிடையாது.
நான் எப்போதும் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
கோலம் எடுக்கிறப்ப போடுறப்ப போட்டுக்கிட்டு இருக்கான். எடுக்கிறவர் தான் எடுக்காமல் விட்டார்.
ம்
ஒரு பாய் போடுங்க, பாயில் போடு.
அவன் தூங்குறதெல்லாம் இல்லை, முழிச்சிட்டு தான் தான் இருக்கான். அரை தூக்கத்தில் இருக்கான். இறக்கிட்டா கத்துவான்.
வச்சுக்கிட்டே இந்த கை வலிக்குமா வலிக்காதா?
ம்
நீ தூக்கி சேர்த்த வச்சிரு.
இந்த ஆயா ஆயா
வா வா, நானும் போயா.
தாத்தாலே தான் மாமன் தான் என்னை பேசி இதுங்கிறான்னா நீ எல்லாம் என்னை விடாமல் தூக்கி வச்சுருக்கிறங்கிற.
எக் பப்ஸ் பற்றி வீடியோ போட்டு போட்டோம் இல்லையா?
ம்
என்னத்தை பார்த்து?
எக் பப்ஸ் செஞ்சோம்ல, அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
ஆ ஆ ம்
நமக்கு பப்ஸு தான் வந்து அப்பா மகேந்திரன் மகேந்திரன் ஒருத்தர் போட்டிருக்காரு.
ம்
ம்
அப்பா வேஸ்ட் ஆகாத பப்ஸு ஒன்று வேணும், ஒன்று வேணும் கிடைக்குமா அப்படின்னு போட்டு அப்பா சிரிப்பு தான் ஹைலைட்டுன்னு போட்டிருக்காங்க.
ரொம்ப நன்றி.
கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க.
கிடைக்கும், எங்கே இருக்காங்க கண்டு கொண்டு கொடுக்கறது கொடுத்துடலாம்.
கிடைக்கும்னு சொல்லு.
இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
ம்
டெய்லியும் வீடியோ போடுங்க அம்மா அப்பா தம்பி சூப்பர், அம்மா உங்களுக்கு பெரிய சப்போர்ட் தம்பி அப்படின்னு போட்டு ஜெயப்பிரியா எவர்கிரீன் ஹாப்பி அவங்க போட்டிருக்காங்க.
ம் இவ்வளோ தான் வந்திருக்கு.
ம்
ஆனால் எங்கள்கிட்ட காமிக்காமல் வச்சுருக்கு.
ப ப ஆமாம்,
அடுத்தது ஒருத்தர் போட்டிருக்காங்க, தம்பி நீ நல்ல பையன்தான், அப்பா ஏன் உன்னிடத்தில் கோபப்படுகிறார்கள், உன்னை நன்றாக ப வளர்க்கும்படி அப்பாவிடம் சொன்னேன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கஷ்டம் தெரியாமல் வளங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஒன்றும் கஷ்டம் இல்லாமல். இப்போ நீ தான் கஷ்டம் இல்லாமல் தான் ஜாலியாக தான் இருக்க.
ராஜேஷ்ன்னு ஒருத்தர்.
கஷ்டம் இல்லாமல் தான் இருக்கேன், அப்பா ஒன்றும் என்னை கஷ்டப்படுத்தலை அப்படின்னு நீங்கள் நீ
அப்படி வரல, நானாக சொல்கிறேன்.
அதான் தெரியும், சொல்கிற போது தெரியும்.
அதானே.
அது மாதிரி போட்டுருக்க மாட்டாங்கன்னு.
நீ கொஞ்சம் தள்ளி அம்மாவை இடம் விடு, இங்கே முன்னாடி அம்மா.
ம்
அப்புறம் வந்து ஒருத்தர் கமெண்ட் ப போட்டிருக்காங்க, சென்னை டு பிக் பென்னுன்னு போட்டு, hello Sathya, I love relatives.
ம்
அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் ஜெயங்கொண்டத்தில் இருக்காங்களாம்.
ம்
ம்
அதுக்கப்புறம் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, you dad face remembers my dad. அவங்க அப்பா மாதிரியே உன் மகன் இருக்கான்.
ம்
அவங்கள வந்து அவங்க அப்பாவை வந்து அவங்க வாழ்க்கையில் மிஸ் பண்ணுறாங்களாம்
ம்
அப்படின்னு சொல்லி லண்டன்லேருந்து மெசேஜ் போட்டிருக்காங்க.
அப்பா அம்மா இருக்கிறவங்கள மிஸ் பண்ணக்கூடாது.
அப்பா இல்லை போல், அதனால் மிஸ் பண்ணுறாங்க.
ஓ,
அடுத்து
கையை வலிக்குதே, நான் என்ன பண்ணுறது?
சங்கீதா கிருஷ்ணமூர்த்தி, உங்களை நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க அவங்களுக்கு.
ஆ பார்த்துடலாம் வந்தால். நம்ம எப்போதும் வீட்டில் தான் இருக்கோம்.
அதான்.
இங்கே பாருங்க,
அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே.
ம்
அவனை கீழே இறக்கி விட்டுட்டு வா.
பாய்
வந்தால் பார்க்கலாம், வீட்டில் தானே இருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை. ஆ ஆ ஆ
ஐயா
பட்டு பட்டு படு படு படு. நீ ஆயாத பட்டு
உட்காந்துட்டு எடுத்து விடுமாடா.
உட்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா?
ம் அப்புறம் இந்த மாதிரி பண்ணுறது என்ன பண்ணுறது? அம்மாரி பாரு,
வித்திக்கே ஏன்பா
தூக்கிட்டு நிற்க சொன்னா நிற்க முடியல, அதனால் தூக்கி.
எவ்வளோ நேரம் ஒரு ஆம்பளை வச்சுக்கிட்டு நிற்க, என்ன பொண்ணு படுத்து கிடக்கா,
ம் கையை வலிக்குது.
சாஞ்சிருவான். இவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு உட்காந்து வைக்கிறீ
படுத்துடு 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 படுத்துடு.
படுத்துக்கு போகலாம். சரி வா, என்ன நம்ம படு. சரி சரி,
தூக்கிட்டே இருப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வாப்பா.
நீ தூக்கு.
ஆஹா, ஒன்றா தான் தூக்க சொல்கிறோம், தூக்கு.
நீ இப்போ ரொம்ப இது பண்ணுறதா. வா
வாங்க வாங்க வந்து நில்லுங்க. அடுத்த கமெண்ட் படிக்கிறாங்க கேளுங்க.
படி. இவன் வேறு செமக்கூலியை நம்மளால் தூக்கிட்டு நிற்க முடியல. கீழே படுக்க போட்டால் உடனே ஏற்றிக்கிறோம்.
புளிச்சக்கீரை செஞ்சோம்னா அதுக்கு ஏதாவது வீடியோ வந்துருக்காங்க பார்ப்போம்.
பாரு.
ஜெயந்தின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
அமைதியான மனதிற்கு நிம்மதியான சந்தோஷமான கிராமத்து வாழ்க்கை வாழ்க பல்லாண்டு ஃப்ரம் ஈரோடு.
ம். ம். ம்.
அவங்க ஈரோட்லேருந்து போட்டிருக்காங்க.
ம்.
சரி.
அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க தம்பின்னு போட்டிருக்காங்க.
நீ அதெல்லாம் சொல்ல யாரும் சொல்ல வேண்டியதில்லை, அது மாதிரி தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லு.
<laughs>
அம்மாவை பார்த்துக்கணும் பார்த்துக்கிட்டே அப்பா நான் விட மாட்டேன், பத்திரமா பார்த்துக்கிறேன்.
அடுத்த கமெண்ட்டு, அம்மாவை பார்த்துக்கோங்க தம்பின்னு ஹரிஸ்ன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
ம். பரவாயில்ல, அந்த புள்ள அம்மாவை பற்றி ரொம்ப பாசமாக போட்டிருக்கு. அதான் புள்ள.
என்ன மாதிரியே
ம், ஒன்று மாரி. ஆமாம், அதெல்லாம் உண்டு தான்.
உனக்கு என்ன சாப்பாடு வேணும்னா அப்பா அம்மா அப்பா வேணும்.
ம், அப்புறம் என்ன நீ?
வகு நம்பி வச்சா அந்த பாக்கி நேரம் அம்மா அப்பா இருக்கக்கூடாது உனக்கு.
ஒன்று ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, கிருஷ்ணா கிருபான்னு ஒருத்தவங்க ஸ்கூட்டி வீடியோக்கு, அப்பா நம் பிள்ளையை வாழ்த்தி தான் பேச வேண்டும் வாழ்க அப்படின்னு.
ஆ.
நீ வாழ்த்தியே பேச மாட்டேங்க என்ன?
யார் ஒன்றையா இருமா பேசுகிறேன் வாழ்த்தி.
ம்
அதே மாதிரி போட்டிருக்காங்களா காட்டு, யாராச்சும் படிக்க தெரிஞ்சவன்ட்ட கொடுக்கணும்.
அவ்வளோதான்.
அப்படிதான் போட்டிருக்காங்க. நான் இது பொய் இல்லை, உண்மைதான்.
சரி.
சரி சரி.
வாழ்த்து.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த இது போட்டிருந்தல்ல,
கையை வலிக்கு குறை குறை வாங்குது.
நம்ம இந்த கோல்டு விலைலாம் ஏறி போய்த்துன்னு சொல்லி போட்டிருந்தல்ல தங்கம்
ம்.
ஆமாம்.
எம்கேபி, அவங்க ஒருத்தவங்க பாலமுருகன் வி பாலமுருகன் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. எங்கள் உற்பத்தி பொருள் அரசு நிர்ணயம் செய்ய செய்வது தான் காரணம் அப்படின்னு. நம்மளுடைய உற்பத்தியெல்லாம் கவர்மெண்ட் தானே விளை வைக்குது, நம்மளே வச்சா நமக்கு நல்லது இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆ.
அப்புறம் ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நான் வந்து திவ்யா முருகேசன் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க கமெண்ட்டு.
ம்.
என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒன்று வந்து ஒருத்தவங்க ஓசியில் சாப்பிட்றதுக்கு உக்காந்துருக்காங்கன்னு நேற்று சொன்னல, அதுக்கு ஓசி சொன்னால் என்னன்னு தெரியுமா?
ஆமாம்.
என்ன எனக்கு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, ராமன் ஒருத்தவங்க, ஓசி சோறு அம்மாவுக்கு உதவி பண்ணுடா, இட்லி மட்டும் சாப்பிட்றா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டாங்க.
ம். கரெக்டாக போட்டிருக்காங்க.
அதான்.
அதுக்கு ஒருத்தவங்க எனக்கு சப்போர்ட்டாக போய் திவ்யா முருகேசன் அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓசி சோறுனா என்ன தெரியுமா, மற்றவங்களை ஏமாற்றி திங்கிறதுக்கு பேர் இருந்தால் ஓசி சோறு, பெற்றவங்க
ஆ.
ஆ.
கிட்ட வாங்கி சாப்பிட்றதுக்கெல்லாம் ஓசி சோறுன்னு சொல்ல மாட்டாங்க.
அது வந்து ஆசை சோறு, அம்பால் வாங்கி சாப்பிட்டுட்டு காலத்தை கழிக்கிறது.
அப்புறம் வந்து
இப்போ நல்லா தூங்கிட்டாங்க.
எழுந்திரிச்சிருக்கான் கதவை அடிச்சாடில்.
ரொம்ப தான் அடிக்குது.
அகம் ஜெகம்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க, நீங்கள்லாம் வந்து மண்ணை பொன்னாக்கும் மா மனிதர்கள்னு.
ம். ஓஹோ, ஆக்கி பார்க்குற ஒன்றும் மிஞ்சலை.
ம்.
அப்புறம் ஒருத்தவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ராஜேஸ்வரி கிருஷ்ணான்னு ஒருத்தவங்க, சூட்டு கொப்பளமாக இருக்குது, எதுக்கும் சுகர் டெஸ்ட் எடுத்து பாருங்க அப்படிங்கிறாங்க
ம்.
யாருக்கு?
சரி.
அம்மாவுக்கு.
ம் ம்.
ஸோ வந்து இப்படி வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் இருக்குப்பா.
நிறையா போட்டிருக்காங்க.
அதெல்லாம் ஒரு வீடியோவுக்கு நூறு நூற்றம்பது கமெண்ட் வருது.
ம்.
இந்த மாதிரிலாம் படித்து சிலர் தான் படித்தேன், சிலர் தான் படிக்காமல் விட்டுட்டேன்.
அவங்களுக்கு ஆ
ம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பேர் தான் தான் படித்து காமிச்சேன். இன்னுமே நிறைய இப்போ வீடியோவில் இல்லை, அடுத்தடுத்து அவங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். வீடியோவில் போட்டால் ரொம்ப லென்த்தாக போகுது.
ஆமாம்.
எல்லோரும் மன்னிச்சிடுங்க, நிறைய கமெண்ட்ஸை படிக்க முடியல.
நிறையா கமெண்ட்ஸை தம்பி படிக்காமையே இருந்ததுக்கும் திருப்பி உங்களுக்கு பதில் அனுப்பாமல் இருந்ததுக்கும் அவனுக்கு உடல்நல கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கல. அதனால் அவன் சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது நம்ம உடம்பு கொஞ்சம் சரியாக சரியாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்ளை பண்ணுவோம்.
ரீப்ளே பண்ணுறேன்.
ஆமாம்.
உங்களுக்கு என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு ரீப்ளே பண்ணலைனாலும் பரவாயில்ல, அம்மா அப்பாவுக்கு தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் நாங்கள் போடுறோம்
ஆ
ஆமாம்.
ஆ அதை வந்து இப்போ இன்றைக்கி தானே எங்கள்கிட்ட சொல்லி தெரியப்படுத்துகிறேன்.
அப்படி
நிறையா பேர் கேட்டதுனால.
படுத்து.
ஆமாம்.
அப்படி இல்லை, இருந்தாலும் அது லேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
இது போல் நிறையா இது இவ்வளோ நாள் வீடியோ பண்ணியிருக்கோம்ல, நிறையா கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ஆ
அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க.
ஏதோ நைட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லு.
சரி, இனிமேல் சரி பண்ணிக்கலாம். ஸோ மக்களே, விடுபட்ட அனைத்து கமெண்ட்ஸுக்குன்னு படிக்காததுக்கு மன்னிச்சிடுங்க. உங்களுதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு படித்து காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் தாம்மா கமெண்ட்ஸ் இருக்குது. அதுலேயும் ஒருத்தவங்களாம் நீ சாப்பிட்றப்ப வந்து பச்சைக்கு பச்சைக்குன்னு சாப்பிட்ற,
ம். அது உண்மை தானே, அப்புறம் என்ன?
அது நாங்கள் சொன்னால் அப்படின்னா அப்படி தான் சாப்பிடணும், மென்று சாப்பிடணுங்கிறிய.
ஆ.
சாப்பிடும்போது சவுண்டு வரக்கூடாது.
சவுண்ட் வரக்கூடாதான், வாயை திறந்துக்கிட்டே சாப்பிட்டா கேஸ் உள்ளே போயிட்டு
ஆ.
நீ அது நான் ஆ
வாயில் காற்று போனால் அதுலேயே கேஸ் உருவாகுமா,
ம். நீ நாலு பேர்த்துக்கு சத்தம் கேட்குற முடியா சாப்பிட்றிய?
வடிவேல் மாதிரி.
வடிவேலு மாரி, வடிவேலு தான்.
இல்லைன்னா அவனை மாரி அரிசியில்
ம். பையில ஓட்டி தண்ணி போடு.
பையில் அரிசி அள்ளி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்க,
சுற்றி அப்படியே பச்சை பொறுமையாக திம்பால கேட்டால் சவுண்டு வருது.
ஆ. ம்.
கிடக்கு முடக்கு கிடக்கு முடக்கு சவுண்டு வருதுன்னா ஊற்றி வச்சிருக்கு.
ஸோ மக்களே, இன்னைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு எப்படிம்மா உனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உனக்கு என்ன தோணுது?
தேவையில்லாமல் தான் தோணுது
என்ன தோணுதுன்னா, நல்லா பண்ணியிருக்காங்க, நம்மளை பாராட்டிருக்காங்க, பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
உனக்குப்பா
எனக்கு. என்ன சொல்கிறதுன்னா, இவ்வளோ கமாண்ட் வந்து நம்மள்ட்ட படித்து காட்டாமல் இருந்திருக்கிய, அப்படிலாம் கமாண்ட்லாம் மறுபடியும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இப்படிலாம் வருங்கிறது எனக்கு தெரியல. இருமா ஒன்றை வந்து கேட்பேன், ஒரு ரெண்டு வீடியோ போட்டால் சரி இந்த வீடியோவுக்கு கமாண்ட் வந்திருக்கா அதை எனக்கு படித்து காட்டு அப்படின்னு சொல்லி இருமா இவனை நான் ஃபோன்லேருந்து அன்னன்னைக்கு கேட்பேன். ரெண்டு கமாண்ட்ஸாக தெரிஞ்சுக்குவேன். இன்ன வரையும் தெரிஞ்சிக்காமல் இருந்தது, புரியாமல் இருந்துட்டானா இப்போ புரிஞ்சுக்கிட்டா இருமா நோண்டி நோண்டி கேட்பேன்.
தெரிஞ்சு வச்சுல விட மாட்டார் என்ன இனிமேல்.
கேட்டு எல்லா கமெண்ட்ஸும் படித்து தர சொல்லி என்னென்ன கமெண்ட்ஸ் போட்டிங்களோ அனைத்து பேர்த்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்கேங்க. நான் மட்டுமே உடம்பு சரியில்லைன்னா எங்கள் பாட்டி வேண்டிக்கிட்டாங்க, நீ இதேமாரி மாலை போட்டு போடா சரியாயிடுன்னு சொன்னதுனால மாலையும் போட்டிருக்கேன்.
சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு. சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். வேறு எதுவும் சொல்லிக்கிறீங்களாம்மா?
வேறு என்ன சொல்லணும்னா மக்களுக்கு வந்து நான் நன்றியை தான் சொல்லணும் நல்ல முறையில்.
ஆமாம், எல்லோரும் நல்லா இருப்பாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருந்த மாதிரி.
இது ரொம்ப ஓவராக இருக்குது.
அப்படி இல்லை,
ஓவர் இல்லை, அப்படிதான் இது.
சரி சரி, மனசுலேருந்து தான் சொல்கிறியா?
ம், மனசுலேருந்து தான் சொல்றேன், அப்புறம் என்ன?
சரி சரி மக்களே, எல்லோரும் நன்றி. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இன்றைக்கி சில சம்மன் ஒரு சில கமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு படித்து காமிச்சேன். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இனி வரும் வீடியோங்களில் அவங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் உங்களுக்கு ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் வந்து நான் இனிமேல் ரீப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்ணாததுக்கு காரணம் என்னென்னா, இப்போயே பாருங்கள், ஒரு சைடாக நல்லா ஹெட்டு ஹெட்டேஜ் அடிக்குது. அதனால தான் கொஞ்சம் முடியல. ஸோ மன்னிச்சிடுங்க, நிறைய பேர்த்துக்கு ரீப்ளை பண்ணாததுக்கு இதுதான் காரணம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நான் பண்ணுறேன்.
தலை கணம் கிடையாது, தலை வலி, த ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன், கண்ணை
தலை தலைவலி இதுலேயும் நகைச்சுவை இதுலேயும் எல்லாம் இருக்குது. ஸோ மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நித்திக்கு வந்து நல்லா பால்வாடியில் போய் சேருங்கன்னுலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
சேர்த்துட்டுருவோம்.
சேர்த்துருவோம். நாங்கள் இங்கேயே வச்சுக்க போகிறதில்ல. இன்னும் ஒரு வாரம் ஒன் ஹவர் ஒன்றரை வாரம் தானப்பா, அப்புறம் போய் நித்திக்கு விட்டுட்டு வந்துடுவோம்.
ஆ என்னத்தை விட போகிறான், அவன் நம்மளை விட போகிறான்.
விடமாட்டான் நம்மளை. சரி மக்களே, எங்கே தூங்கிட்டு இருக்கப்ப போய் இறக்குனாலே கத்துறான்.
ஸ்கூலுக்கு போகிற வரையும் இங்கேயும் எங்கேயும் கிடக்கிறது தான்.
ஆமா.
அவன் எங்கே போய் அங்கே இருக்க போகிறான்?
அது நாங்களே இங்கே நல்லா படிக்க வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அவனுக்கான வயசு இருக்குது, அதனால தான் படிக்க வேண்டிய வயசு. இன்னும் ஒரு வயசு போயிடுச்சுன்னா நம்ம நாங்களே எல்லாம் எஜுகேஷன் ரீதியாக சொல்லி கொடுத்துறோம். நீங்கள் வந்து அவன் வாழ்க்கையை வீணாக போகுதுன்னு சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு நாங்கள் விட மாட்டோம்.
கொஞ்சம் விவரம் ஆகட்டும்.
கொஞ்சம் விவரம் ஆகட்டும், அதுக்குள்ளேயே நம்ம போட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் இருக்கும். அவ்வளோதான் மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நிறுத்திடலாமா?
ம்.
போன ஆளில் தானே இந்த இல்லையா?
ஆ, ஆனில் தான் இருக்குது, ஆஃப் ஆகல.
சரி சரி.